தற்போதைய அண்மை செய்தி, பொங்கல் தொகுப்புடன் ரொக்கம் பணம் பற்றி அறிவிக்காத விடியா திமுக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palaniswami கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயக்குமார். வணக்கம் ஜெயக்குமார், இது பற்றிய கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பாக ராஜா, 2024ஆம் ஆண்டு பொங்கல் தொகுப்புடன் ரொக்க பணம் பற்றிய அறிவிக்காத விடியா திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் Tamil Nadu முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் திரு edappadi k palaniswami அவர்கள் கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை தமிழக மக்கள் அனைவரும் மன நிறைவோடு கொண்டாடி சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற உரிய நோக்கத்தில் குறிப்பாக மாண்புமிகு அம்மா ஆட்சியிலும் அதேபோல் தொடர்ந்து தனது தலைமையிலான அம்மாவினுடைய அரசியலும் பொங்கல் தொகுப்பு ரொக்க பணமும் சேர்த்து ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட்டு வந்ததை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தனது தலைமையிலான அம்மா அரசில் கொரோனா நோய் தொற்றின் பொழுது தமிழக மக்கள் வருமான இழப்பை ஈடுகட்டவும் பொங்கல் திருநாளை உற்சாகத்துடன் கொண்டாட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் தொகுப்புடன் ரொக்கமாக ரூபாய் 2500 வழங்கப்பட்டது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் முழு செங்கரும்பு வழங்கப்பட்டதையும் அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த தற்போதைய பொம்மை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் பொங்கல் தொகுப்புடன் ரொக்க பரிசு 2500 போதாது என்றும் 5000 ரூபாய் ரொக்கப்பணம் வழங்க வேண்டும் என்றும் ஊடகங்களில் பேட்டி அளித்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் 2022ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரொக்க பரிசு வழங்கவில்லை. உருகிய வெல்லம், பள்ளி விழுந்த புலி, கலப்பட மிளகு என்று தமிழக மக்கள் பயன்படுத்த முடியாத வகையில் 20 பொருட்கள் அடங்கிய தொகுப்பை வழங்கி தமிழக மக்களை கேலிக்கு உள்ளாக்கினார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த ஆண்டு பொங்கலின் பொழுது பொங்கல் தொகுப்பில் அரிசி, சர்க்கரை, கரும்பு துண்டு, ஏலக்காயுடன் ரொக்க பணமாக ரூபாய் 1000 மட்டுமே வழங்கப்பட்டதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஆண்டு பொங்கல் திருநாளுக்கு பொங்கல் தொகுப்பு மட்டுமே விடியா திமுக அரசு அறிவித்திருக்கிறது. எனவே அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் தொகுப்புடன் ரொக்க பணமாக ரூபாய் 1000 வழங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழை போன்ற பல்வேறு இயற்கை சீற்றங்களால் வாழ்வாதாரங்களை இழந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சி, சென்னை புறநகர் பகுதி மற்றும் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் வசிக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் தொகுப்புடன் ரொக்க பணமாக ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என்றும், எண்ணூர் முகத்துவாரத்தில் பரவிய கச்சா எண்ணெய் படலத்தால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மீனவர் குடும்பங்கள் ஒவ்வொன்றுக்கும் பொங்கல் தொகுப்போடு ரொக்க பணம் ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். தற்போது கனமழையால் பெரிதும் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்திருக்கக்கூடிய தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் தொகுப்புடன் ரொக்க பணமாக ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என்றும் இந்த விடியா திமுக அரசினுடைய முதலமைச்சர் ஸ்டாலினை வலியுறுத்துவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். எனது தலைமையிலான அம்மாவின் அரசில் பொங்கல் தொகுப்புடன் வழங்கப்பட்ட கரும்பு விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palaniswami அவர்கள், ஆனால் இந்த விடியா அரசு பொறுப்பேற்ற பிறகு இடைத்தரகர் மூலமாக கரும்பு கொள்முதல் செய்தது, இதனால் கரும்பு சாகுபடி செய்த விவசாயிகள் உரிய விலை கிடைக்கவில்லை என நான் பேட்டி மற்றும் அறிக்கையின் வாயிலாக விடியா திமுக அரசினுடைய கரும்பு கொள்முதல் நடைமுறையை கடுமையாக எச்சரித்தேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த ஆண்டு பொங்கல் பரிசாக வழங்கப்படக்கூடிய கரும்பு கொள்முதலில் எந்தவித முறைகேடுகளும் இடம் தராமல் நேரடியாக கரும்பு சாகுபடி விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும், கரும்புக்கான பணம் இடைத்தரகர்களின்றி நேரடியாக விவசாயிகளை சென்றடைய வேண்டும் என்றும் விடியா திமுக அரசினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலினை வலியுறுத்துவதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய கண்டன அறிக்கையில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
பொங்கல் தொகுப்புடன் ரொக்கப்பணம் அறிவிக்காத விடியா திமுக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palaniswami கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.